ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யாத்திராகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய தேவன் மோசேயை பார்த்து சொல்கிறார், என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணினார். ஆண்டவர் வாக்கு பண்ணினபடியே அவருடைய சமூகம் மோசேக்கு முன்பாக, இஸ்ரவேல் தேச ஜனங்களுக்கு முன்பாக இருந்தது. இளைப்பாறுதலின் தேவன் இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். புதிய ஏற்பாட்டில் மத்தேயு பதினோராவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம் சொல்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை வேளையில தேவ சமூகத்துக்கு வந்திருக்கிற நீங்க எந்த காரியத்துக்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீங்களோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்துல போய் உங்க பாரத்தையும் உங்க கவலைகளையும் உங்களுடைய பா வருத்தப்பட்டு வேதனைப்படுகிற சூழ்நிலையும் அவர் மேலே வைத்திடுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் சுமந்து கொள்வார். உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார், சமாதானத்தை தருவார், சந்தோஷத்தை தருவார், எதிர்பார்க்கிற நன்மைகளை தருவார், ஜெபத்திற்கு பதிலை தருவார். ஆண்டவருடைய சமூகம் மாத்திரமே இளைப்பாறுதலின் இடமாய் இருக்கிறது. அவருடைய சமூகத்துக்கு வந்து நீங்க இன்னைக்கு இந்த நாளில உங்களுடைய எல்லா வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற காரியங்களை அவர் மேல வைத்து விடுங்க. இன்னைக்கு தேவன் உங்களை இளைப்பாறுதலின் அனுபவத்திற்குள்ளாய், சமாதானத்தின் அனுபவத்திற்குள்ளாய் நடத்தி செல்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.